வணக்கம் மக்களே. ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக திரு ட்ரம்ப், திரு புட்டின் அவர்கள் வந்து சவுதி அரேபியா போகிறாங்க. என்னென்ன பீஸ் டீல் பேச போகிற ரெண்டாவது நாடு உக்ரைனோட ஜெலன்ஸ்கி அவர்களுக்கு வந்து அழைப்பு இல்லை. ட்ரம்ப் ஃபர்ஸ்ட்லேருந்து ரஷ்யா சைடு தான் நிற்கிறாரு. ட்ரம்ப் என்ன சொல்றாரு, யுக்ரைன் வந்து நேட்டோ ஜாயின் பண்ண போகிறேன்னு சொல்லாமல் இருந்தால் ரஷ்யா அந்த போரே பண்ணியிருக்காது அப்படின்னு சொல்றாரு. ஆனால் இந்த நேட்டோ ஜாயின் பண்ண சொல்லி அழைப்பு விடுறது அமெரிக்காவோட பைடன் தான். அப்புறம் இந்த போர் நிறுத்தம் வந்தாலும் ரஷ்யா இது வரைக்கும் ஆக்குபை பண்ணியிருக்க யுக்ரைனில் அது ஃபுல்லாக ரஷ்யா தான் எடுத்துக்கும், திருப்பி கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று நேட்டோவில் வந்து யுக்ரைனை ஜாயின் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லிட்டாரு அஃபிஷியலாகவே. ஆல்ரெடி யுக்ரைன் கொடுத்த ஃபண்டு அந்த வெப்பன்ஸ் எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பீஸ் டீலுக்கு அப்புறம் வர ஃபண்டுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு பதிலாக வந்து அவங்களோட ரேர் எர்த் மினரல்ஸ் வந்து எங்களுக்கு 50% ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஜெலன்ஸ்கி அவர்கள் ஒத்துக்கல. யுக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ண யூரோப்பியன் கண்ட்ரிஸ் யாருமே இந்த அமைதி பேச்சுவார்த்தை கூப்பிடல. பிரான்ஸ், ஜெர்மனி அந்த மாதிரி கண்ட்ரிஸ் யாருமே கூப்பிடல. பீஸ் டீல் எல்லாமே ஒரு தலை பக்கமாக போகுது அப்படின்ற மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஜெலன்ஸ்கி யூஎஸ் கூட அந்த டீலுக்கு ஒத்துக்கலன்னா ஃபண்டை ரீத்திடுவாங்க. அதுக்கப்புறம் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் அந்த ஃபண்டை ரஷ்யா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஈரான், இந்த மாதிரி நார்த் கொரியா கூட அலைன்ஸில் இருக்காங்க. ஸோ அந்த அலைன்ஸில் நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு நினச்சி ட்ரம்ப் இந்த மூவ் பண்ணுறாரா கூட ஒரு டவுட் இருக்குது. பார்க்கலாம் மக்களே. நன்றி.